ஆஸ்வால்ட் ஸ்மித் அவர் ஒரு அவர் பாஸ்டர், அவர் சர்ச்சில் மிஷன் மீட்டிங் நடக்கு, மேடையில் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ பிரசங்கியார், மிஷினரி ஊழியத்துக்கு நீங்கள் கொடுக்கணும், ஆலயங்கள் கட்டப்பட நீங்கள் கொடுக்கணும், எல்லாரும் எவ்வளோ கொடுப்பீங்கன்னு இப்போ கவரில் எழுதி கொடுங்க, மாதந்தோறும் நீங்கள் கொடுக்கணும், கருத்தாக கொடுக்கணும், இடையில விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது ஆஸ்வால்ட் ஸ்மித் சர்ச்சி பாஸ்டரில் அவருக்கு உறுத்துது. ஆண்டவரே, நான் மாதந்தோறும் எங்கே கொடுக்க முடியும், எனக்கு மா மாதத்தில் மிச்சம் ரொம்ப குறையா இருக்குது, நானும் இடையில இடையில அஞ்சு பத்துன்னு நான் கொடுக்க தான் செய்கிறேன் மிஷினரி ஊழியத்துக்கு. அப்போ அவருக்கு ஒரு மாதத்துக்கு நானூறுரூவா சம்பளம், சபையில் வருமானம் அவருக்கு கொடுக்கறது நானூறுரூவா, ஒரு வாரத்துக்கு நூறுரூவான்னு நாலு வாரத்துக்கு ஒரு மாதத்துக்கு நானூறுரூவா. எனக்கு மிச்சம் இருக்கிறதே ரெண்டு ரூபா இருக்கிறது பெரிய விஷயம், நான் அதில் நான் கொடுக்குறேன். இப்போ எப்படி இப்படி விசுவாசமாக நீங்கள் மாதம் எவ்வளோ கொடுங்கன்னு எழுதி கேட்குறாரே, இது சரி வருமா, இது எனக்கு பிடிக்காத அவ்வளவா, அப்படி இப்படின்னு இவர் ஆண்டவர்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் கேட்டாரா, உன்னால் எவ்வளவு என்னை நம்ப முடியும்? நான் கொடுத்தா தானே நீ கொடுப்ப, நான் உனக்கு எவ்வளவு கொடுப்பேன்னு உன்னால் நம்ப முடியும். அவர் ஆண்டவரே, எனக்கு மாதம் இருபது ரூபா கொடுக்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இருபது ரூபா. மறுபடியும் ஆண்டவர் கேட்டார், உன்னால் எத்தனை ரூபாய்க்கு என்ன நம்ப முடியும்? இவருக்கு பதிலே வரல. அப்போ ஆண்டவர் சொன்னாரா, இரநூறுவா கொடுப்பேன்னு சொல். இரநூறுவாயா மாசம்? ஏன்னா அவருக்கு சம்பளத்தில் பாதி, இவருக்கு எழுதே வரமாட்டேங்க இப்போ. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரா, நீ எழுது, என்ன நம்பு. எழுதிட்டாராம், கஷ்டப்பட்டு எழுது. எழுதினதுக்கப்புறம் சந்தோஷமாயிட்டு, எழுதுகிற வரைக்கும் துக்கம், எழுதின அப்புறம் ரொம்ப சந்தோஷம், சந்தோஷமாக இருந்துட்டேன். அவர் சொல்கிறார், அந்த வருஷம் முழுசும் எப்படி கொடுத்தேனே தெரில, ஆனால் நான் கொடுத்துட்டேன். நான் பார்க்குறேன், வருஷம் முழுசும் நான் கொடுத்துருக்கேன், எப்படியோ கொடுத்துட்டேன். அதுக்கு அடுத்த வருஷம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்ததுனால ரெண்டு மடங்காக கொடுத்தேன். அதுக்கு அடுத்த வருஷம் நான் ரெண்டு மடங்காக கொடுத்துட்டே இருந்தேன் சில வருஷம். அதுக்கப்புறம் ஆண்டவர் ரொம்ப ஆசீர்வதிச்சதுனால பல ஆயிரங்கள் கொடுத்தேன். அல்லேலூயா. பொய் இல்லை, இந்த புத்தகத்தில் அவர் எழுதியிருக்கிறார், இதை படித்து பாருங்க. ஆத்ம வாஞ்ச ஆஸ்வால்ட் ஸ்மித். மிஷன் ஊழியத்துக்கு ஏன் கொடுக்கணும் கிறிஸ்தவன், எதுக்கு ஏன் கொடுக்கணும் படிச்சு பாருங்க. மிஷன் தேவைகள் என்ன, மிஷினரி ஊழியம் எப்படி நடக்கும். அவர்கிட்ட ஒரு முறை கொடுப்பதற்காக ஒரு பேப்பர் அவர் முன்னாடி வச்சிருக்காங்க. அதில் நாலு கேள்விகள் இருந்தது. நான் இந்த வருடத்தில் இவ்வூழியத்திற்காக ஏதாவது கொடுக்க மறுத்தால் ஒவ்வொரு மிஷினரியும் திரும்ப அழைப்பதற்காக நான் ஓட்டு போடுகிறேன். நான் கொடுக்க மறுத்தா ஒரு மிஷினரியை நான் திரும்ப அழைக்கிறதற்கு நான் ஓட்டு போடுகிறேன். ஒரு ஊழியக்காரனை ஊழியத்தை விட்டு துரத்துறதற்கு, ஊழியத்தை பிடுங்கிறதற்கு நான் ஓட்டு போடுகிறேன். யார் கட்சியில் இருக்கீங்கன்னு யோசிக்கோங்க.
ரெண்டாவது, நான் இதற்கு முன் கொடுத்ததை விட குறைவாக கொடுத்தால் நான் குறைக்கிற சதவீத அளவின்படி மிஷினரிகளையும் குறைக்க நான் விரும்புகிறேன். ஊழியர்களை நான் குறைக்கணும். உலகத்து தேசத்தில் ஊழியர்கள் இல்லை, ஆனால் நமக்கு செயல் என்ன, நம்ம செயலின்படி ஊழியர்களை குறைக்கணும். குடிகாரன் பெருகட்டும், அப்போ ம் இல்லை கொள்ளைக்காரன் பெருகட்டும், தெய்வம் இல்லை என்று சொல்லுகிறவன் பெருகட்டும், ஊழியர் குறையட்டும்னு நான் அங்கே ஓட்டு போடுறேன். மூன்றாவது, நான் முன்பு கொடுத்த அளவின்படியே திரும்பவும் கொடுத்தால் நின்ற இடத்திலேயே கிறிஸ்தவ ஊழியம் நிற்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஊழியம் வளரணும்னு நான் விரும்பலை. நிறைய பேர் கொடுத்த அளவு தான் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஊழியம் வளரணும், சபை வளரணும், மிஷினரி ஊழியம் பெருகணும், இந்த வாஞ்செல்லாம் கிடையாது. அவங்களுக்கு அவங்க அக்கௌண்ட்டு பெருகணும், அவங்க சொத்து பெருகணும், அவங்க வருமானம் பெருகணும். எவ்வளோ வேதனை. நான்காவது ஒரு கருத்து அதில் எழுதியிருந்ததா, கடந்த வருடங்களை விட இவ்வருடத்தில் நான் அதிகம் கொடுத்தால் புதிய இடங்களில் கிறிஸ்துவை அறிவிக்க முன்னேறி செல்வதை விரும்புகிறேன். ஏற்கனவே கொடுத்தோட அதிகமாக கொடுத்தா புதிதாக இயேசுவை அறிவிக்கிற இடங்கள் பெருக, ஊழியர்கள் பெருக நான் விரும்பி அதுக்கு ஓட்டு போடுறேன்னு அர்த்தம். அல்லேலூயா. அவர் எழுதியிருக்கிறாரு, நாம் இந்த நான்காம் பிரிவில் இருப்பதே மிகவும் நல்லது. சத்திய வேதம் உண்மையென விசுவாசித்திருக்கிற மிஷினரிகள் மேல் நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். அவர் சொல்றாரு, கர்த்தருடைய வேதம் உண்மைன்னு நம்புற ஊழியக்காரன் மேல நான் நம்பிக்கை வைக்கிறேன். ஆகவே மிஷினரி ஊழியத்துக்கு நான் முன்பை விட அதிகமாக கொடுப்பேன். அல்லேலூயா.